மகிழ்வித்து மகிழ் டீம்லேருந்து இந்துமதி யாருக்கிட்ட பேசுகிறேன் மேம். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோ என்ன அப்படின்னா ஆரோக்கியத்துடன் நான். ஸோ எப்போவுமே நம்மளுடைய ஹெல்த்தில் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த 21 டேஸ் சேலஞ்சில் முதல் முதல்ல காலையில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய முதல் விஷயம். ஓகே, ஸோ காலையில் விடிஞ்சாச்சு. ஓகே, இன்றைக்கி பொழுது நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஓகே, நேற்று ஓரளவு ப்ரேயர்னால் என்ன பண்ணணும், ஸோ காலையில் என்ன பண்ணணும், ஸோ அந்த மார்னிங் 5 to 6 எப்படி நீங்கள் ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லி கொடுத்துட்டோம். ஸோ அதையே நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா இன்றைக்கி நம்ம ஃபாலோ பண்ணலாம். அதே மாதிரி உங்களுடைய முதல் 20 மினிட்ஸை கடவுளுக்காகவும், அடுத்த 20 மினிட்ஸாக வாக்கிங் ஆர் எக்ஸசைஸ்க்காகவும், ஸோ அடுத்த ஒரு 20 மினிட்ஸாக உங்களுடைய கனவுகள் என்ன நடக்க போகணும், என்ன ஆசைப்படுறீங்களோ அதை லிஸ்ட்டாக எழுதி அது நடந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு கனவை நீங்கள் இமேஜின் பண்ணி பாருங்கள். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அதில் நீங்கள் என்ன பண்ணலாம், இப்போ ஒரு கார் வாங்கணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்கன்னா கார் வாங்குற மாதிரி இமேஜின் பண்ணி வாழுங்கன்னு சொன்னேன். ஓகே, இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய ஒரு டாபிக் என்ன அப்படின்னா, முகம் பளிச்சுன்னு இருந்தால் நம்மளோட லைஃப் பளிச்சுன்னு இருக்குமா? ஸோ அதுதான். ஸோ என்னடா கம்பி கட்டுற கதை மாதிரியே இருக்கிற மாதிரி இருந்தாலும், பட் உங்களோட ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் என்ன, மேம் நான் ரொம்ப டல்லாக இருக்கேன், என் ஃபேஸில் பிம்பிள்ஸ் இருக்கும், ஸோ இந்த மாதிரிலாம் எல்லாரோட மைண்ட் செட்லேயும் இருக்கும், நான் அவ்வளோ அழகெலாம் கிடையாது. ஸோ இது எல்லா லைஃப்லேயும் இருக்கிறது தான். ஸோ இந்த டைமில் நம்ம தெரிஞ்சுக்க போகிற ஒரு ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னா, ஃபேஸ் நமக்கு ரொம்ப பளிச்சுன்னு இருக்கணுமா அப்படிங்கிறது தான். என்ன ரீசன் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். ஸோ நீங்கள் யார் அப்படின்னு கேட்டால் உங்களோட பேரை தாண்டி உங்களுக்கு இப்போ நிறைய அடைமொழிகள் இருக்கும். ஏன்னா நீங்கள் ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் அப்படின்னு சொன்னால் யாரோ ஒரு நண்பருக்கு, யாரோ ஒருத்தருக்கு நீங்கள் ஒரு மனைவி அப்படிங்கிற ஸ்தானம், யாரோ ஒருத்தருடைய அம்மா அப்படிங்கிற ஸ்தானம் அங்கே இருக்கலாம். இல்லை யாரோ ஒரு வீட்டில் பெரியவங்களுக்கு மருமகளோ இல்லை மகள் அப்படிங்கிற ஸ்தானம். அப்போ உங்கள் ஒரு வீட்டில் அப்படின்னு சொன்னால் ஒரு கூரைக்கு கீழே உங்களை தாண்டி நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அவங்க எல்லாரும் முன்னாடி நீங்கள் அழகாக இருக்கணுன்றதுக்காக நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், மேக்கப்போ அதுவோ பண்ணுங்க அப்படின்லாம் நாங்கள் சொல்லலை. இப்போ நான் என்ன சொல்கிறதுனா, இப்போ ஃபேஸ் அழகாக இருக்கணும்னா வந்து நான் பார்லர் போகணுமா, நான் ஃபேஷியல் பண்ணிக்கணுமா, இல்லை ப்ளீச்சிங் பண்ணிக்கணுமா, இல்லை மேக்கப்பில் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணிக்கணுமா, ஸோ அப்படின்னு சொன்னால் அதுதான் இல்லை. வெளி அழகு அப்படிங்கிறது வேறு, மன அழகு அப்படிங்கிறது வேறு. ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னால், உங்களுடைய அவுட்லுக்கில் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் எக்ஸ்ட்ரா எக்ஸ்பென்சஸ் அப்படிங்கிறதுக்காக நிறைய எக்ஸ்பென்சஸ் நீங்கள் பண்ணுறீங்க. நீங்கள் இங்கே போகிறோம், பார்லர் போகிறோம், அது பண்ணுறோம், இது பண்ணுறோம், இல்லை வீட்லேயே நான் அந்த ஒரு இந்த க்ரீம் யூஸ் பண்ணுறேன், அந்த ஒரு ஒயிட்னிங் க்ரீம் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு நிறைய விஷயங்கள் நீங்கள் தேவையில்லாத செலவுகள் சிலவற்றை பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ அது எல்லாத்தையும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறதை நிப்பாட்டிட்டு நீங்கள் ஃபேஸ் பிரைட்டாக இருக்கிறதுக்கு சின்ன சின்ன விஷயங்களை பண்ணுங்கள். சின்ன சின்ன விஷயம், ரொம்ப எக்ஸ்பென்சஸ் கம்மியாக இருக்கணும், பட் அது உங்கள் வீட்டில் உள்ள எல்லாருக்கும் ஒரு ஹாப்பினஸை கொடுக்கணும். ஸோ அப்போ எப்படி மேம் பண்ணுறது அப்படின்னா, ஸோ ரொம்ப ரொம்ப சிம்பிளான சில விஷயங்கள்லாம் இருக்குது. ஜஸ்ட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணணும். அடிக்கடி ஃபேஸ் வாஷ் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் அப்படிங்கிறப்போ நீங்கள் ஒரு மார்னிங் ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஒரு ஃபேஸில் நீங்கள் இருக்கீங்கன்னா உங்களை பார்த்து எழுந்துக்கிற அந்த குழந்தை எப்படி இருக்குன்னா, ஐ அம்மா இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷாக இருக்காங்க அப்படின்னு தோணும். இப்போ சாதாரணமாக நீங்கள் எழுப்பதோட நீங்கள் ஃபேஸ் வாஷ் நார்மலாக நீங்களும் தூங்கி எழுந்துச்சு ரொம்ப சோர்வாக உங்கள் குழந்தைய நீங்கள் எழுப்புறீங்க அப்படின்னா, அதை தாண்டி நீங்கள் வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு லைட்டாக தலையை நீங்கள் சீவிருக்கீங்க அப்படின்னா, தலையை சீவுறது அப்படிங்கிறது ஒரு சின்ன எக்ஸசைஸ். உங்களுக்கு நான் ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன், மெடிடேஷன் சொல்லியிருப்பேன். நீங்கள் வந்து ஒரு சீப்பு வச்சு உங்களோட தலையை நீங்கள் எவ்வளோ தூரம் நீங்கள் சீவுறீங்களோ ஒவ்வொரு டைமும் உங்களோட தலைக்கு நீங்கள் பண்ணுற ஒரு பெரிய மசாஜ் மாதிரி. அதனால தான் ஒரு நாளைக்கு 2 டைம்ஸ் வந்து தலையை வந்து சீவணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ என்ன ஆகும், நீங்கள் ஒரு ஃபேஸ் வந்து ஒரு கொஞ்சம் பிரைட்டாக நீங்கள் போய் உங்கள் குழந்தைய குட் மார்னிங்னு சொல்லி எழுப்புறீங்களோ, இல்லை காலைல பட்டு எழுந்திரிங்க அப்படின்னு நீங்கள் எழுப்பும்போதோ உங்கள் குழந்தைக்கு உங்கள் மேலே ஒரு அஃபெக்ஷன் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் காலைல ஒரு பிரைட்டான ஃபேஸில் இருக்கீங்க அப்படின்னா உங்களை பார்க்கும்போது என்னன்னா ஒரு எனர்ஜி எல்லாருக்குமே கிடைக்கும். அப்போ எல்லாரோட லைஃப்லையுமே கடன் இருக்குது, எல்லார் லைஃப்லையுமே இன்றைக்கி என்ன பண்ணணும்னு ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸோ இல்லை ஏதோ ஒரு ஏக்கத்தோடையே தான் ஒரு நாள் வந்து ஆரம்பிக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது உங்கள் வீட்டில் உள்ள எல்லாருக்குமே நீங்கள் வந்து உங்களோட ஃபேஸை பளிச்சுன்னு காட்டுறதுக்காக நீங்கள் இந்த மேக்கப் ஐட்டம்ஸ் ஆக்சஸ், காலைல எழுந்திரிச்சோடனே லிப்ஸ்டிக் போட்டுக்கோங்க, இல்லை ஐலைனர் போட்டுக்கோங்க, இந்த மாதிரிலாம் நான் உங்களை சொல்ல மாட்டேன். ஸோ இது எல்லாமே வந்து உங்களுடைய செலவுகளை அதிகமாக்கும் அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருந்தாலுமே உங்களுக்கு அது பிடிச்சிருக்கலாம். பட் அது அளவாக நீங்கள் காலைல எழுந்தோடனே ஃபுல் மேக்கப்பில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா பார்க்கும்போது எனக்கு என்னமோ நடக்குது அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ அதனால் அதெல்லாம் நான் சொல்லலை. முகம் பளிச்சுன்னு இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் சின்ன சின்ன விஷயத்தில் ஃபோக்கஸ் பண்ணால் போதும். சின்ன சின்ன விஷயம்னா நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு 2 டைம்ஸ் இல்லை 3 டைம்ஸ் ஃபேஸ் வாஷ் பண்ண ட்ரை பண்ணுங்கள். ஸோ ஃபேஸ் வாஷ்க்கு நீங்கள் ஏதாவது க்ரீம்ஸ் யூஸ் பண்ணலாம், இல்லை சோப்பு கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஒரு பெரிய ஒரு அவங்களுக்கு எக்ஸ்பென்சஸ் வச்சு சின்னதாக ஒரு கம்மி ரேட்டில் கூட உங்களுக்கு இருக்குது. என்ன ரீசன்னா நீங்கள் தான் அந்த வீட்டோட மகாராணி அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. நீங்கள் நினச்சாலும் ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்காட்டியும் அந்த வீட்டோட மகாராணி நீங்கள் தான். யார் ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்கலானும் அந்த வீட்டோட மிகப்பெரிய ஒரு உயிர் நாடியே நீங்கள் தான். ஏன்னா நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் உங்கள் வீட்டில் உள்ள எல்லாரும் சந்தோஷமாக இருப்பாங்க. நீங்கள் கோவமாக இருக்கீங்களா, உங்கள் வீட்டில் எல்லாருக்கிட்டையும் கோவத்தை பரப்ப முடியும். நீங்கள் ஒரு எக்ஸ்ட்ரீமான ஒரு சேட்னஸில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய கவலைகளும் உங்கள் வீட்டில் உள்ள எல்லாருக்கும் பரவும். அப்போது நீங்கள் மனசில் நான் இந்த வீட்டோட மகாராணி அப்படின்னு நினச்சிக்கோங்க. மகாராணினா ஆடம்பரமாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் எப்போவுமே மகாராணியோட ஃபேஸ் வந்து பளிச்சுன்னு இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த பளிச்சுன்னு இருக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் ரொம்ப ரொம்ப எக்ஸ்பென்சஸ் கம்மியாக சொல்லணும்னா சின்னதாக ஒரு கற்றாழை செடி இருந்துச்சு அப்படின்னா போதும். கற்றாழையை மட்டும் நீங்கள் என்ன பண்ணலாம்னா ஜஸ்ட் வீக்லி ஒன்ஸ் ஃபேஸுக்கு நீங்கள் அப்ளை பண்ண அப்ளை பண்ண அந்த ஃபேஸில் க்ளோ கிடைக்கும். நான் இது வந்து ஒரு ப்ரொமோஷனாக நான் சொல்லலை, பட் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான எக்ஸ்பென்சஸ் கம்மியான ஒரு விஷயமா நான் சொல்கிறேன். அப்போ உங்களோட ஃபேஸ் வந்து என்ன தான் வந்து உங்கள் ஃபேஸில் வந்து ஒரு டார்க்னஸ் இருந்தாலுமே சரி, அது கொஞ்சம் நாளில் கொஞ்சம் கொஞ்சமாக போயிடும். அப்போ நீங்கள் அடிக்கடி ஃபேஸ் வாஷ் பண்ணுறீங்க, ஒரு நாளைக்கு ஒரு 2 to 3 times, ஒரு மார்னிங், ஒரு மதியத்தில் ஒரு டைமு, ஸோ ஈவினிங் ஒரு 6 கிட்ட. ஸோ ஒரு 3 டைம்ஸ் ஒரு நாளைக்கு சோப் போட்டோ இல்லை ஃபேஸ் வாஷே சின்னதாக நிறைய விற்கிறது, ஆலோவேராஸ்லாம் இருக்குது, ஆலோவேரோ வித் நீமோட நிறைய விஷயங்கள் இருக்குது. சின்ன ஒரு 10 rupees 20 ருபீஸ்லேயே ஃபேஸ் வாஷ் நிறைய கிடைக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது ஃபேஸ் அடிக்கடி வாஷ் பண்ணுங்கள். அட் the same time என்னென்னா உங்கள் ஃபேஸ் வந்து ஒரு க்ளோ கிடைக்கணுன்றதுக்கு அந்த ஆலோவேரா சிம்பிளாக இது 2 விஷயத்தை நீங்கள் பண்ணி பாருங்கள். ஒரு 21 டேஸ் டெய்லி கூட நீங்கள் ஆலோவேரா யூஸ் பண்ணலாம், ஒன்றும் இப்போ கிடையாது. நீங்கள் ஃபேஸ்க்கு நீங்கள் அப்ளை நல்லா பண்ணி விட்டுட்டு ஜஸ்ட் ஒரு 2 டேஸ், ஜஸ்ட் ஒரு 2 to 10 minutes என்ன பண்ணுறீங்க, ஒரு 10 மினிட்ஸ் என்ன பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிட்டு அப்படியே விட்டுருங்க. அது நல்லா வந்து காஞ்சிரும். அதுக்கப்புறம் திரும்ப ஃபேஸ் வாஷ் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்கள் பண்ணிட்டே வந்தீங்கன்னா 21 டேஸில் உங்கள் ஃபேஸ் ஆட்டோமேட்டிக்காக க்ளோ ஆகும். இப்படி நான் க்ளோ ஆனால் என்ன ஆகும் மேடம் அப்படின்னா உங்களுக்கு ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா ஒரு ட்ரெஸ்க்கு ஒரு ஒரு ரொம்ப மோசமான ஒரு ட்ரெஸ் போட்டிருக்கீங்க, தலை சீவாமல் இருக்கீங்கன்னா உங்களை பார்க்கும்போது உங்களுக்கே ஒரு கான்ஃபிடன்ஸ், நம்ம என்னப்பா ஹவுஸ் ஒய்ஃபா, நமக்கு என்ன ஒரு வேலையும் இல்லை நமக்கு அப்படின்னு ஒரு ஒரு எண்ணம் இருந்திருக்கும். ஆனால் நீங்கள் மார்னிங் எந்திரிச்சு நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு தலையை லைட்டாக ரொம்ப கிராண்டாக தலையை பேயணும்னு சொல்லலை, ஜஸ்ட் தலை பேய் மாதிரி பரட்ட மாதிரி இருக்கா, ஒரு ஜஸ்ட் என்ன பண்ணலாம், தலையை சீவி வச்சிடலாம். ஓகே, எப்போவும் யூஸ் பண்ணுற நைட்டிஸ் எல்லாம் கேவலமாக இல்லாமல் ஒரு நல்ல நைட்டி எடுத்து போடலாம். இல்லை புதுசாக ஒரு நைட்டி வாங்க ரொம்ப காசு ஆகுது, ஒரு 200 ரூபா செலவாகுது, ஒரு 150 ரூபா செலவாகுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, ஒரு நைட்டி புதுசாக எப்பவும் போடுறது இல்லாமல் நீங்கள் உங்களோட அவுட்லுக்கை கொஞ்சம் அழகாக்கிட்டால் உங்களுக்கு உங்கள் மேலே உள்ள கான்ஃபிடன்ஸ் குறையும், கான்ஃபிடன்ஸ் அதிகமாகும். அந்த கான்ஃபிடன்ஸ் அதிகமாக அதிகமாக என்னால் எது வேணாலும் சாதிச்சிட முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். அட் the same time உங்கள் ஹஸ்பண்ட் எவ்வளோ தான் கடன் இருந்தாலும் பரவாயில்ல, உங்களை பார்க்கும்போது ஓகே ஓகே எவ்வளோ ப்ராப்ளம் இருந்தாலும் அவள் வந்து கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கா அப்படின்னு தோணும். ஓகே, இந்த ஹாப்பிலேருந்து வெளில வந்துடலாம் அப்படின்னா உங்கள் ஃபேஸில் ஒரு சின்ன ஸ்மைலும் வேணும். ஃபேஸ் பிரைட்டாக இருந்தால் மட்டும் போதாது, ரொம்ப அழகாக இருக்குங்க. நிறைய பேர் சிரிக்கிறது கிடையாது, சிரிக்க மறந்துடுறாங்க. நீங்கள் ஸ்மைல் பண்ணுங்கள். இந்த ஸ்மைல் அப்படிங்கிறது எப்போவுமே உங்கள் ஃபேஸில் இருக்கணும். கஷ்டம் வந்தாலும் சரி, துன்பம் வரும் வேளையில் சிரிங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் அது அவ்வளோ பெரிய ஈஸியான விஷயம் கிடையாது. ஆனால் அதை பக்குவப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக பண்ணலாம். அப்போ எப்போ பண்ணணும், ஜஸ்ட் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா எப்போவுமே ஒரு 1 hour once ஒரு ஸ்மைலிங் ஃபேஸ். 1 hour நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது உம்முனே இருந்து பழகிருப்பீங்க. நீங்கள் திடீர்னு சிரிங்கன்னா ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்கும். அப்போ என்ன ஆகும்னா நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்மைல் பண்ணுங்கள். காலைல எழுந்திரிச்சோடனே உங்கள் ஹஸ்பண்டை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது ஒரு ஸ்மைல், உங்கள் குழந்தைய நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது ஒரு smile, at the same time உங்கள் குழந்தை ஸ்கூல் போயிட்டு வருதா, ஸோ அந்த டைம் என்ன பண்ணலாம், அவங்கள ஹக் பண்ணிட்டு என்ன பண்ணலாம், ஒரு எதுனா ஒரு சென்ட் ஆஃப் கொடுக்கலாம். ஸ்கூலுக்கு போகிறாங்களோ இல்லை வரும்போது ஒரு சின்னதாக ஒரு ஸ்மைல் கொடுக்கலாம். கோவமாக திட்டியே குழந்தைய அனுப்பாமல் நீங்கள் ஒரு ஸ்மைலிங் ஃபேஸில் இருந்தீங்க அப்படின்னா குழந்தைக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். ஸோ குழந்தைக்கும் சரி, வீட்டில் உள்ளவங்களுக்கும் சரி. ஏன்னா அந்த குழந்தைங்க அப்படிங்கிறவங்க கடவுளோட உருவம்னு நம்ம சொல்லியிருந்தாலுமே அட் the same time அந்த குழந்தை ஏக்கப்படுறது என்ன அப்படின்னா உங்களுடைய அன்பு தான். அந்த அன்பு கொடுக்கணும்னா வீட்டில் கடன் இருக்குது, அந்த பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனை இருக்குது, எல்லாத்தையும் நீங்கள் முகத்துலேயும் சரி மனசுலேயும் சரி நீங்கள் போட்டே இருந்தீங்கன்னா அந்த குழந்தை உங்களை பார்க்கும்போது என்னடா இது அம்மா இப்படி இருக்காங்க, அம்மா ஏதோ ப்ராப்ளம் இருக்காங்க, இப்படி அந்த குழந்தை மைண்டில் இருக்கும். அப்போ ப்ராப்ளம் வந்தால் இப்படி தான் இருக்கணும் போல் அப்படின்னு அந்த குழந்தை உங்ககிட்டேருந்து கற்றுக்கும். அப்படி இருக்கும்போது அந்த குழந்தைக்கு நீங்கள் என்ன பண்ணணும், எந்த பிரச்சனை வந்தாலும் நான் பார்த்துப்பேன்டா, இல்லை ஹாப்பியாக நம்ம மூவ் பண்ணி போகணும்டா அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் குழந்தைக்கு சொல்லணும். அப்போது அந்த குழந்தைக்கு நீங்கள் சொல்லிக் கொடுக்குற மிகப்பெரிய பாடமே கஷ்டம் வந்தாலும் நம்ம போல்டாக இருக்கணும் தான். இந்த பாடம் இங்கே நிறைய நியூ ஜென்ரேஷனுக்கு இல்லை. ஏன்னா நிறைய நியூ ஜென்ரேஷன் குழந்தைங்க சூசைட்லேருந்து நிறைய பண்ணுறதை நம்ம பார்க்குறோம். உங்கள் குழந்தைக்கு அப்படி ஒரு லைஃப் வரக்கூடாது அப்படின்னு சொன்னால் நீங்கள் எந்த பிரச்சனை வந்தாலும் பரவாயில்லடா, அம்மா பார்த்துருவோண்டா, அப்பா பார்த்துருவோண்டா அப்படின்னு நீங்கள் சொல்லும் போதும் ஃபேஸில் நீங்கள் பிரைட்டாகவும் நீங்கள் ஸ்மைலிங் ஃபேஸில் இருக்கும்போது ஓகே என் குழந்தை, அந்த குழந்தை வளர வளர என்ன ஆகும்னா அந்த குழந்தையோட லைஃப்பில் ஓகே எவ்வளோ பிரச்சனை வந்துச்சு, அம்மாவே வாழ்ந்துட்டாங்க, நமக்கு என்ன வந்ததுன்னா சின்ன பிரச்சனை அப்படிங்கிறது அந்த குழந்தையோட மனசில் ஆழமாக விதையும். அந்த குழந்தை நாளைக்கு என்ன ஆகும், ஒரு நியூ லைஃப்பில் போகும்போதோ இல்லை பெண் குழந்தையோ ஆண் குழந்தையோ யாராக வேணாலும் இருக்கட்டும், அந்த குழந்தை நியூ லைஃப்பில் ஸ்டார்ட் ஆகும்போது அந்த குழந்தையோட லைஃப்பில் ரொம்ப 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 ப்ளசண்ட்டாக இருக்கும். அந்த லைஃப்பை அந்த குழந்தை அழகாக கொண்டு போகும். ஸோ அவங்கள அடுத்த ஜென்ரேஷனுக்கு சொல்லித்தர வேண்டிய மிகப்பெரிய பாடமே எந்த பிரச்சனை வந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது தான். அதை உங்களுக்கு சொல்லித்தரணும் அப்படின்னா அதுக்கு ரெண்டே ரெண்டு விஷயம் தான். So face brightness, at the same time உங்கள் ஃபேஸில் எப்போவும் ஸ்மைல் இருக்கணும். ஸோ ஸ்மைலிங் ஃபேஸோட சாப்பாடு பரிமாற போகிறீங்களா, ஸ்மைல் பண்ணிட்டே இருங்க. கோவத்தை கொஞ்சம் குறைக்க ட்ரை பண்ணுங்கள். ஸ்மைல் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா கோவம் ஆட்டோமேட்டிக்காக குறையும்.
உங்களுடைய அடுத்த தலைமுறையும் சரி, உங்களுடைய வாழ்க்கையும் சரி ரொம்ப அழகாக மாறும். ஸ்மைலாக சிரிச்சுட்டே இருக்குமான்னு பல்லெல்லாம் காட்டணும் அவசியம் இல்லை, ஜஸ்ட் லைட்டாக ஸ்மைல். பட் நீங்கள் ஒவ்வொரு டைம் பேசும்போது அன்பாக எந்த வார்த்தையை சொல்லி கூப்பிட்டா உங்கள் குழந்தைக்கு பிடிக்குமோ. இப்போ உங்கள் குழந்தைக்குன்னு ஒரு அழகான ஒரு நேம் வச்சுருப்பீங்க. இப்போ உங்கள் குழந்தைக்கு பேர் வச்சிருந்தாலுமே பேர் இல்லாமல் நீங்கள் செல்லமாக கூப்பிட்ற ஒரு வார்த்தை இருக்கலாம். இல்லை உங்கள் ஹஸ்பண்டாக இருக்கலாம், உங்கள் ஹஸ்பண்டுக்கு உங்களுக்குள்ள பாண்டை ஒரு அழகாக்கிறதுக்கு ஒரு அழகான வார்த்தையாக இருக்கலாம். எந்த வார்த்தை சொன்னால் உங்களுக்கு பிடிக்குமோ அந்த மாதிரி. அப்போ என்ன ஆகும்னா, நீங்கள் அந்த வீட்டுக்குள்ளே ஹாப்பினஸை பரவ விடுறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை யோசிங்க. அது வந்து ஃபர்ஸ்ட் நீங்கள் பிரைட்டாக ஆரம்பிச்சா உங்களுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் கிடைக்கும். அப்போ என் குழந்தை நான் ஹாப்பியாக வச்சுக்கணும், அப்போ உங்கள் குழந்தை பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அப்போ தானே அன்பாக நீங்கள் சொல்லி புரிய வைக்கலாம். ஸ்மைலிங் ஃபேஸில் பட்டு பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும் தங்கம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நாங்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுவாங்க. அப்போது அடமெண்ட்டாக இருக்க குழந்தைங்க கூட கொஞ்சம் கொஞ்சமாக மாறுவாங்க. ரொம்ப கோவமாக ரகடாக இருக்கிற ஜென்ஸ் கூட ஆட்டோமேட்டிக்காக உங்களோட அன்பால் கரைக்க முடியும். ஸோ கரைப்பார் கரைத்தார் கல்லே கரையும்னு சொல்லுவாங்க. ஸோ அன்பால் இந்த உலகத்தில் எதையோ சாதிச்சு எத்தனையோ விஷயத்தை சாதிச்ச பெண்களுக்கு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஏன் உங்களோட லைஃப் மாறக்கூடாது? ஸோ அதனால் கீப் ஸ்மைல், ஸ்மைல் அப்படிங்கிற ஸ்மைலிங் ஃபேஸில் இருந்து நீங்கள் பேசுகிற வார்த்தைகளை அன்பாக பேசுனீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் எப்போவுமே ஒரு கோவமான ஒரு முகம் உங்களுக்கு இருக்கும். பட் அதை தாண்டி உங்களுக்குள்ளே இவ்வளோ அன்பான முகமும் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுப்பாங்க. ஏன்னா உங்களோட லைஃப்பை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு மேரேஜ் ஆன கப்புள்ஸ் யூஸ் பண்ணுங்க, நீங்கள் உங்கள் லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணும்போது நீங்கள் எப்படி ஒரு அஃபெக்ஷனேட்டாக இருப்பீங்களோ, பட் இப்போ நிறைய பிரச்சனைகள் கடன் அப்படிலாம் இருக்கும்போது அதே மாதிரி லவ்வை திரும்ப அவங்களுக்கு கொடுக்க முடியுதானா கண்டிப்பாக இல்லை. ஸோ அப்போ என்ன, ஒரு குழந்தை பிறந்தப்ப நீங்கள் அதை தூக்கும்போது எவ்வளோ ஹாப்பினஸ் இருந்தீங்களோ அதே ஹாப்பினஸ் இப்போ குழந்தைகிட்ட நம்ம இருக்கிறதில்ல. ஸோ இது எல்லாத்தையும் மாற்றணும்னா நீங்கள் மாறணும். மாற்றம் அப்படிங்கிறது முதல்ல நம்மகிட்டேருந்து ஆரம்பிக்கணும். அதுக்கான முதல் மாற்றமாக இன்றைக்கி நான் சொன்ன விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இந்த மாற்றம் மாறும்போது நீங்கள் உங்கள் லைஃப் மாற்றிட்டாலே ஓகே, எவ்வளோ ஸ்ட்ரகிள் கடலையும் என் ஒய்ஃப் வந்து போராடணும்னு நிற்கிறா, அப்போ அதுக்கு நான் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு உங்கள் ஹஸ்பண்டுக்கு தோணும். ஸோ அம்மா என்ன பிரச்சனாலும் பார்த்துப்பாங்க, இல்லை அம்மா ரொம்ப என் மேலே பாசமாக இருக்காங்கன்ற தோணும் போது உங்கள் குழந்தை உங்களுக்கு தேவைப்பட்ட எல்லாத்தையும் செய்யும். ஸோ அதனால் எல்லாமே மாறணும் அப்படின்னா மாற்றம் எங்கேருந்து ஆரம்பிக்கணும்? உங்ககிட்டேருந்து ஆரம்பிக்கணும். சரியா? Anyways, thank you. So இன்னையோட செஷன் இதுதான். Wish you all the best and have a nice day. உங்கள் லைஃப்பில் எல்லா விஷயம் மாறணும்னா நீங்கள் மாறணும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். So keep smile and face ரொம்ப பிரைட்டாக வச்சுக்க ட்ரை பண்ணுங்கள். உங்களோட அவுட்லுக்கு ஓரளவு ரொம்ப டீசெண்டாக வச்சுக்க ட்ரை பண்ணுங்கள். எப்போவுமே உங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் கிடைக்கும். அந்த கான்ஃபிடன்ஸ் தான் இந்த வாழ்க்கையில் நீங்கள் எவ்வளோ பெரிய விஷயத்தை சாதிக்க போகிறீங்கன்றதுக்கான ஒரு மிகப்பெரிய ஆணிவேர்னு சொல்லலாம். ஸோ உங்களுடைய பேஸ்மெண்ட்டை வந்து ஸ்ட்ராங்காக வச்சுக்கணும் அப்படின்னா இந்த விஷயத்தெலாம் பண்ணுங்கள். Wish you all the best. இன்றைக்கி 21 டேஸ் சேலஞ்சோட ஒரு அழகான காலை பொழுதை நீங்கள் ஆரம்பிச்சிருப்பீங்க. உங்களோட லைஃப்பில் நீங்கள் ஆசைப்பட்ட எல்லா விஷயமும் உங்களுக்கு கடவுள் கொடுக்கணும் அப்படின்னா அதுக்கான பாதைகளை உங்கள் கடவுள் காட்டணும். அதுக்கு நீங்கள் ப்ரே பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி டேவோட ஒவ்வொரு நிமிஷமும் உங்களுக்கு பாசிட்டிவ் அமைய வாழ்த்துக்கள். And have a nice day and wish you all the best and thank you.